என்ன டைவர்ஸ் கேட்டையா?
நான் டைவர்ஸ் கேட்டேனாடி?
ஆ, நான் வேற எப்படி ஏன் பண்ணா?
நான் டைவர்ஸ் கேட்டேன்?
நான் தானே லூசு, நான் தானே பைத்தியம், நான் தானே மலை மாதிரி முட்டை.
ஒன்ன அது தெரியும். ஆ தெரியும்டி எல்லாருக்கும்.
ஆ ஏண்டா அங்கே போ, அங்கே வர யாருக்கு ஏண்டி இப்படி பண்ண?
பிடிக்காதுடி பொம்பளை அடி நீலா, போய் பிடிக்கிற பொம்பளை அடி நீலா. ஆ வர
நான் என்ன பாவம் செஞ்சேன்?
எனக்கு கபாலினே வேணும்.
கவாலி நான் ஏன் பாவம் இல்லை.
போட்டு அடி சாவரி. பாத்தியா குடும்பத்துல குட்டி கலாட்டா போட்டு இருக்கடி.
அக்கா கையெழுத்து வாங்க போனே, கையெழுத்து போட்டியானாக்கா?
சொன்னா கபாலி பார்த்தாக்கே கட்டாட்டுக்கா பேசுறடி.
ஆ ம்
அவளு நெல்லி பொறுக்கி பையடாமே.
என்னக்கா செஞ்சான்? என்னக்கா சொல்ற? என்ன செஞ்சான்?
ஆ அவன் கையை எடுக்கிறா, முத்து கூட சொல்றா. எனக்கிட்ட முத்து கேக்குறடி சொன்னா.
உன்கிட்ட முத்தம் கேட்குறானு.
ஆமா.
ஆட பரதேச பையில பாத்தியா?
ம் நெல்லி பொறுக்கி போயாமே.
நான் புரிஞ்சுதேன்.
ஆமா
சும்மா உட்காந்து கூட இப்படி போவேன்.
சரணா, அவனை நம்பாதடி, நெல்லி பொறுக்கி போயனப்படி.
சொல்லுக்கா.
ஏய் ஏய் எந்திரி எந்திரி, போடி போடிண்ணா போடி.
இங்கே தேவலமா அக்கா அடிக்கிற வச்சுக்கலாத.
ஏய் அக்கா, உங்க அக்கால அடிக்கல.
ஆ என்ன நினைச்சு சொல்லு சொல்லு.
உங்க அக்கா வந்து அங்க என்ன தெரியுமா பண்ணா? ஆ என்ன தெரியுமா பண்ணா உங்க அக்கா வந்து? ஆ
ம்
என்னடா
ஏய் தேவையில்லாமலாம் பேசக்கூடாதுன்ட்ட, புரியுதா?
பாத்தியா, உன்னையே கையெழுத்து
நான் என்ன கேள பேசல, நீ கேள பேசல.
நீ என்னடி சொல்லிட்டு இருக்க? நான் பொறிக்கு போய்
நான்
ஆமா
நான் ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களாடி?
பாரு
ஏண்டி
என்ன
பாத்தியா, என்னவே
என்ன
என்ன அப்படி பேசுற?
இப்படி அடிக்கிறாங்க பாரு.
பொறிக்கு பையன்ற, அந்த பையன்ற, இந்த பையன்ற?
பொறுக்கிட்டேன்
ஆ
ஆமா நீ நெல்லி பொறுக்கி பையன, நீ
பொறுக்கி முத்தம் கேட்டிருக்க.
யார் நான் முத்தம் கட்ட? என்னடி
கை எடுக்கிற, முத்த கூட சொல்ற.
கேட்டாலும் கேட்கல, கேட்டாலும் கேட்கலையா?
எப்படி உன்னை முத்தம் கட்ட?
பாரு இரு, உன் பேச்சு தலைக்கு மேல. எங்க அக்கா கையை சொல்லு போடுன்னு சொல்லு, உனக்கு போடாதுன்னு சொல்லு. அவன் முத்தம் கேட்டிருக்க. ஆ
நான் முத்தம் கட்டினா?
ஐயல ஆ பாரு, இவங்களோட சேராத
ஏண்டி நான் உன்ட்ட முத்தம் கட்டினாடி?
ஆமா
இந்த சொல்லுது.
ஏண்டி பொம்பளை அடி நீ ஏன்டி குடும்பத்தோட ரெண்டை கொண்டு? ஏய் நான் உன்னை டைவர்ஸ் கேட்டனா?
அண்ணா என்ன கேட்டிருக்க? ஆ என்ன டைவர்ஸ் கேட்டையா?
டைவர்ஸ் கேட்டனாடி? நான் டைவர்ஸ் கேட்டனாடி?
ஆ நான் வேற எப்படி?
நான் டைவர்ஸ் கேட்டேன்.
ஆ
நான் டைவர்ஸ் நோட்டை கீழ்ச்சி அவன் மூஞ்சில இல்லடி அடிச்சு விட்டேன் அவன் மூஞ்சில.
எங்க அக்கா போய் சொல்லாது.
அவ வந்து இங்க என்ன தெரியும் வச்சிருக்கா தெரியுமா?
ஆ என்ன சொல்லுச்சு?
என்ன தெரியுமா சொல்லியிருக்கா? நான் முத்தம் கொடுத்தேன் உனக்கு.
ஆமா
அக்கா உண்மை வருது. ஆமாண்ணே,
குடும்பத்துல கலாட்டா பண்ணி விடாதன்ட்ட தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க நீ.
கரெக்டா நாங்க ஒண்ணு பண்ண
இங்க பாரு சரோஜா, தேவையில்லாத
நான் என்ன பேசல, நீ பேசுற.
பாத்தியா எப்படி வேகமா போடுறாங்க பாத்தியா?
வேலை பேசிட்டு இருக்க, அடிச்சுனாங்க பாரு, என்ன நடக்குன்னு தெரியாது. ஏய்
அப்படி என்ன உனக்கு கொடுமைப்படுத்துறேன்? குடிச்சிட்டு வரோம், கெட்டுற பொண்டாடிமா அடிக்கிறது, தூக்கி போட்டு மிதிக்கிறது, புருஷன் நான் போட என்னையே ஏறு மிதிக்கிறது. அப்புறம் எனக்கே டைவர்ஸ் கேட்டிருக்க.
ஏய் நான் கேட்டேன் டைவர்ஸ்.
டைவர்ஸ் கேட்டிருக்கியா? எங்க அக்கா போய் சொல்லாது, உண்மையா சொல்லு.
உங்க அக்கா தாண்டி ஏதோ கிரிமினல் வேலை பண்ற இடையில புந்துக்கிட்டு.
என்னக்கா கேட்டுச்சு?
ஏய்
ஆமா டைவர்ஸே கேட்டேன்.
நான் உனக்கு
கேட்டாலும் கேட்கல.
எனக்கும் சொன்னா கொஞ்சம் சம்மந்தம் இல்லைன்னு கேட்டா.
நான் கேட்டேன் டைவர்ஸ்
ஆமா
என்ன பார்த்துட்டேனே, காலி போட்டுருந்துச்சு. வேற எப்படி?
சொன்னா தேவையில்லாத அக்கா காரி நம்பாத, அக்கா காரி ஏதோ டாமா விளாடுறா சொன்னா கேளு.
என்ன யாரு எங்க அக்கா விட்டாம ஆடாது.
திருப்பி திருப்பி வந்து அவ பேச்சை கேட்டு நம்பிக்கிட்டு நீ ஆடிட்டு இருக்க.
யாரு கல்யாணம் பண்ணா நான் தானே லூசு, நான் தானே பைத்தியம், நான் தானே மலை மாதிரி முட்டை.
ஒன்ன அது தெரியும். ஆ தெரியும்டி எல்லாருக்கும்.
ஆ ஏண்டா? ஆ
எல்லாம் நீ தானே எனக்கு டைவர்ஸ் கொடுத்தா, நானே டைவர்ஸ் கொடுத்தேன்.
யாரு
உன் அக்கா பேச்சை கேட்டு நீ ஆடிட்டு இருக்க.
சும்மா அங்க போகாத.
யாரு அங்க போகாதுடா? ஏய் நான் உன்ட்ட முத்தம் கேட்டனா?
பாரு
ஆமா அங்க
எப்ப நான் உன்ட்ட முத்தம் கேட்டேன்? நான் டைவர்ஸ் கேட்டேன் உனக்கிட்ட? டைவர்ஸ் கேட்டேன் என்ன?
பாரு, இவனை எப்படி வம்பிழுக்கிறான் அப்ப நான் கொடுக்க கிடையாது, எனக்கு தெரியாது.
டைவர்ஸ் நான் கொடுக்கலடி. அப்புறம் யாரே கொடுத்தா டைவர்ஸ்? ஏய் சரோஜா, என்ன விளையாடுற?
டைவர்ஸ்னா எனக்கு என்னன்னு தெரியாது.
யார் யார் டைவர்ஸ் நோட்டு கொடுத்தா?
நீ தானக்கா சொன்ன என் டைவர்ஸ் வேணும்.
ஆமா, நான் தான் சொன்ன நோட்டீஸ் நானும் தான் எடுத்தேன், அவனே கொடுத்தான்.
ஆ, என்ன போட்டுருந்துச்சு?
ஆ, எனக்கும் சொன்ன.
நான் கொடுத்தேன். ஏய் நான் கொடுத்தேன் உனக்கு, நான் கொடுத்தேன்.
ஆம் ஆ
ஏய் நீ மூடி, அவ போய் சொல்றடி, அவ கேட்டுக்கிற.
என்னக்கா போட்டுருந்துச்சு?
ஆ எனக்கும் சொர்ணக்கும் என்ன சம்மந்தம் இல்லை.
ம், எந்த சம்மந்தமும் இல்லை.
ஆ
அப்புறம் போட்டுருக்கா.
பொய்யா பிடிக்காதடி, பொம்பளை அடி நீலா, பொய் பிடிக்கிற பொம்பளை அடி நீலா.
அங்கே போ, அங்கே வர யாரு கிட்டி?
ஆ வரேன். அதுல வந்து குட்டிகளாட்டா கட் பண்ணி நம்மளை பிரிக்க ஐடியா பண்றா.
நான் ஒண்ணு பிடிக்க கிடையாது.
அவ பேச்ச கேட்டாலும் அவ அவரு இங்க பாரு, அவ தேவையில்லாத வேலை பண்றா.
இப்ப நீ தான் குடும்பத்துல பிடிச்சுக்கிட்டு இருக்க.
அவ அப்பயே சும்மா நான் அவ சேரி பிடிச்சி இழுக்கல, ஆனா அவ சேரி பிடிச்சி இழுத்துன்னு சொல்லி வச்சிருக்கா.
ம், அப்ப நீ கேட்கவே இல்லை.
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கா. நான் டைவர்ஸ், நான் நீ எதுக்கு டைவர்ஸ் கையெழுத்து போட்டேன் எனக்கு?
போட கிடையாது.
அப்புறம் யாரு ஒளித்தானு போட்டு வச்சிருக்கா கையெழுத்து?
யாரு ஒண்ணு டைவர்ஸ் கொடுத்த?
யாரு அங்க ஒளித்தானு போட்டு வச்சிருக்கா கையெழுத்து? ஐயோ நான் தான் குடுக்கலடி, நான் அப்ளை பண்ணவே இல்லையே டைவர்ஸ்.
அதான் பண்ணவே இல்லையே.
அப்புறம் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கிற? நான் நீ ஏன் கத்திட்டு இருக்க? நாய ஏ நாய, உன் அக்கா பண்ண வேலை தான் எல்லாமே.
நீ தான் கத்திக்கிட்டு இருக்க, ஏன் கிட்ட வந்து? உண்மையை சொல்லுக்கா, உன்னை அவன் மணால நீ பண்ண ஏதாச்சும் உண்மை சொல்லு.
நான் என்ன பண்ணல,
அவ தாண்டி பண்ணா,
குடும்பம் குச்சி வச்சு ஆட்டாதீங்க.
நான் என்ன பண்ணல, நீயே பார்த்தல.
அவ தாண்டி பண்ணா. அடி சொல்றேன், ஒரு அடி அடி, அப்பதான் அடக்கும் அவ. அடி போட சொல்றி, புரியுதா?
உண்மையை சொல்லு, உன்னை அவன் மணால நீ பண்ண.
ஆமா, நானே சத்தம் நான் நானே பண்ணல. இப்ப என்னடா இப்ப நானே சொல்றேன், இப்ப என்னடி உடனே
புருஷனை அடிச்சு தள்ளிட்டு அக்கா அக்கா உனக்கு பின்னாடி சுத்துறவன் என்ன பாவம் செஞ்சு?
ஏய்
மூடு வாய்.
தெரிஞ்சுக்கிட்டாடி, தெரிஞ்சுக்கிட்டாடி, யார் டிராமா ஆடுறாங்கன்னு? டைவர்ஸ் நோட்டீஸ் இவ தான் அப்ளை பண்ணிருக்கா.
எனக்கு எது வேணாம் போத்தா பின்னாடி போட்டு எனக்கு யாரு வேணாம் கிளம்பு கத்தா.
உனக்கு அவன் தான் சுக்குபாய், நான் நான் பார்க்க மாட்டேன். நான் தான் சொல்றேன். இப்ப என்ன?
நான் டைவர்ஸா நான் என்னக்கா செஞ்சேன்?
ஆமா ஆமா, டைவர்ஸ் கொடுக்கறேன், நான் இப்படி பண்ணேன்.
ஏன்டி இப்படி பண்ண? நான் என்ன பாவம் செஞ்சேன்?
எனக்கு கப்பாலனே வேணும்.
கவாலி நான் ஏன் பாவம் இல்லை?
போட்டு அடி சாவரி. பாத்தியா குடும்பத்துல குட்டி கலாட்டா போட்டு இருக்கடி. அடி போய் விடாதீ, போய் ஓடுறா பாரு. விடாதீ விடாதீ, போடிய விடாதீ.